S R நாதன் முழு பெயர் செல்லப்பன் ராமநாதன். ஜூலை மூன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு சிங்கப்பூரில் பிறந்தார். ஒரு சாதாரண தமிழ் குடும்பம். ஆனால் வாழ்க்கை ஆரம்பத்திலேயே சிக்கல்கள். அவர் எட்டு வயதாக இருக்கும்போது அவரது தந்தை வேலையிழந்த துயரத்தில் தற்கொலை செய்து கொண்டார். அந்த ஒரு சம்பவம் சிறுவனின் வாழ்க்கையை புரட்டி போட்டது. படிப்பு மழுங்கியது. வீடு விட்டு விலகி தன்னை தானே வளர்த்தார். ஆனால் வாழ்க்கையை விடாமலே பிடித்திருந்தார். தன்னைத்தானே கல்வி கற்றுக்கொண்டார். மலாயா பல்கலைக்கழகத்தில் சமூக அறிவியலில் பட்டம் பெற்றார். பின்னர் அரசாங்கத்தின் பல்வேறு துறைகளில் பணியாற்றத் தொடங்கினார். ஜப்பான் ஆக்கிரமிப்பு காலத்தில் ஒரு மொழிபெயர்ப்பாளராக பணியாற்றினார். பின் பத்திரிகை துறை, உளவுத்துறை, பாதுகாப்புத்துறை என சிங்கப்பூரின் முக்கியமான நிலைகளில் செல்வாக்குடன் இருந்தார். மக்கள் மனதில் மரியாதையை ஏற்படுத்தியது. அமெரிக்காவில் தூதராகவும் மலேசியாவில் உயர்நிலை தூதராகவும் பணியாற்றியவர். அதன்பின் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதாம் ஆண்டு சிங்கப்பூர் ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். தொடர்ந்து இரண்டாயிரத்து ஐந்தில் மீண்டும் ஜனாதிபதியாக நியமிக்கப்பட்டார். ஜனாதிபதியாக இருக்கும்போது பிரசிடென்ட்ஸ் சாலன்ஸ் என்ற சமூக நலத்திட்டத்தை துவக்கினார். ஏழைகள், மாற்றுத்திறனாளிகள், ஆதரவற்றோர் ஆகியோருக்காக பணம் திரட்டினார். இரண்டாயிரத்து பதினொன்றில் பதவியிலிருந்து விலகினார். ஆனாலும் பணிகள் தொடர்ந்தன. எழுத்தாளர், ஆலோசகர், சமூக சேவகர் ஆகிய பரிமாணங்களில் மக்கள் நலனுக்காக வாழ்ந்தார். இரண்டாயிரத்து பதினாறில் தொன்னூற்றி இரண்டாவது வயதில் இயற்கை எய்தினார். நிலை உதாரணம். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.